இந்த வீடியோல உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க நைட் நேரத்துல என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். உடல் எடையை குறைக்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. உடல் எடையை குறைக்க பலரும் கடுமையான டயட்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க. இன்னும் சில பேர் பல நேரங்கள்ல சரியா சாப்பிடாம பசியில வாடுவாங்க. உடல் எடையை குறைக்க சாப்பிடாம இருந்தா மட்டும் போதாது, உடல்ல இருக்கிற மெட்டபாலிசத்தை அதிகரிக்கவும் உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். சில பேர் உடல் எடையை குறைக்கணுங்கிறதுக்காக நைட் டைம் சாப்பிடறதை தவிர்ப்பாங்க. ஆனா இரவு நேரங்கள்ல சாப்பிடுறது ரொம்பவே முக்கியமானது. நைட் ஃபுல்லா பசியோடவே இருந்தோம்னா அதனால அல்சர் தான் வரும். அதனால இந்த வீடியோல நைட் நேரத்துல என்னெல்லாம் சாப்பிடலாங்கிறத பத்தி பார்க்கலாம். இரவு நேரங்கள்ல செர்ரி பழத்தை சாப்பிடலாம். இந்த பழத்துல மெலடோனின்னு ஒரு பொருள் இருக்கு. இதுல நம்ம இரவு நேர தூக்கத்தை சீராக்கக்கூடிய ஹார்மோன் இருக்குது. இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா நைட்டு நல்ல தூக்கம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உடல் எடையும் குறையும். ஈவினிங் டைம்ல எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய உடல் சோர்வடைஞ்சதுன்னா அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்க புரோட்டீன் ஷேக் ரொம்பவே உதவும். இந்த புரோட்டீன் ஷேக்கை ஈவினிங் மட்டும் இல்லாம நைட்டும் குடிக்கலாம். அப்புறமா வாழைப்பழம் சாப்பிடுறதும் நல்லதுதான். வாழைப்பழத்துல அமினோ அமிலம் இருக்குது. இது இரவு நேரங்கள்ல வேகமா தூங்குறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற நார்ச்சத்து வயிற்றை நிரப்பும். முக்கியமா அந்த பழத்தை இரவு நேரங்கள்ல சாப்பிட்டு வந்தோம்னா இனிப்பு உணவுகள் மேல இருக்கிற ஈர்ப்பு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இதனால நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஸ்வீட் சாப்பிடுறதை அவாய்ட் பண்ணிடுவோம். அடுத்ததா என்னன்னா சாக்லேட் வந்து உடல் எடையை கூட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா சாக்லேட் மில்க் ஷேக் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. இதுல கொக்கோ பவுடரும் மில்க்கும் தான் சேர்க்கிறோம். இதனால கால்சியம் கிடைக்குது, கூடவே கொழுப்பு சத்தை கரைக்கவும் உதவுது. இதுல இருக்கிற புரோட்டீனால நீண்ட நேரம் பசி எடுக்காம இருக்கும். அப்புறமா இரவு நேரங்கள்ல 2 பாதாம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம தசைகள்லாம் இரவு நேரத்துல சரி செய்யப்படும். கூடவே இதுல இருக்கிற நார்ச்சத்து பசி எடுக்காமலேயும் இருக்கும். முக்கியமா பாதாம் உடல் எடையை குறைக்க ரொம்பவே உதவுது. பாதாம் சாப்பிடுறதுனால வெயிட் கூடுன்னு சொல்றது முற்றிலும் தவறான கருத்து. பொதுவாவே நம்ம இரவு நேரங்கள்ல அரிசி வகை உணவுகளை அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. மதியம் மிஞ்சி போய் இருக்கிற ரைஸ் சாப்பிடுறது, அது மட்டும் இல்லாம அரிசியால செய்யப்பட்ட இட்லி, தோசை, உப்புமா இப்படி எல்லாத்தையுமே அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நைட்டு வயிறு நிரம்ப சாப்பிடாம ஒரு முக்காவாசி சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. நைட்டு சாப்பிடுறதுக்கு முன்னாடி 2 டம்ளர் முழுமையா தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களால அதிகமா சாப்பிட முடியாது. சோ தானாவே சாப்பாட்டோட அளவும் குறைஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆரோக்கிய தகவல்களுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாமல் மிக எளிமையாக நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்ணுறது மூலமாக அழகாக சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ணுற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.